விட மோசமானது என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வணங்கக்கூடிய சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையிலையும் கூட அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிலைப்படுத்தி சொல்ல வேண்டிய கட்டம் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஸலவாத்தை சொல்ல என்றால் தொழுகை இல்லை. இப்படி ஹஜ் எடுத்தாலும் ஜகாத் எடுத்தாலும் நோன்பு எடுத்தாலும் எல்லா பகுதியிலையும் அல்லாஹ் என்று எங்கேயெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ சொல்லப்படுகிறதோ அங்கேயெல்லாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இணைக்கப்பட்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லவா இணைத்திருக்கிறான், இதை எங்க பிரிக்க முடியும்? அல்லாஹ் என்ன செய்கிறான்? தன்னுடைய ஹபீபாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். உலகத்தில் எல்லா சிருஷ்டிகளை விடவும் உயர்ந்த சிருஷ்டியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருக்கிறான். உயர்ந்த ஹபீபுல்லாவாக, அல்லாஹ்வுடைய நேசராக அல்லாஹ் அல்லவா தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த கயவர்களும் நயவஞ்சவர்களும் முனாஃபிகீங்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் விட்டு பிரிக்க முடியுமா? பிரிக்க இயலாது. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உதுக்குரு, நீங்க நினைச்சு பாருங்க, நிஅமத்துல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன நேமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லி இருக்கிறான். அது மட்டுமல்ல, நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் யாரு என்பதையும் கூட அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை அறிஞ்சு நாயகத்தை நாம் அறிகிறது இல்லை, நாயகத்தை அறிஞ்சுதான் அல்லாஹ்வை என்ன செய்யறோம், நாம் அறிகிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்கிறான், தன்னை பற்றி அறிவதற்கு என்ன சொல்கிறான்? ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக். ஹுவல்லதி, அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அர்ஸல ரசூலஹு, தன்னுடைய தூதரை அனுப்பியிருக்கிறான். பில் ஹுதா வ தீனில் ஹக், நேர்வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும் அனுப்பியிருக்கிறானே அத்தகையவன் தான் அல்லாஹ். அவ ரசூலை வச்சுதான் அல்லாஹ்வை தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அவ அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எவ்வளவு கீர்த்தியானவன், எவ்வளவுக்கு உயர்வானவன் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? அவன் தானே உங்களுடைய தூதராக இருக்கக்கூடிய ரசூலை நேர்வழியை கொண்டும் உண்மையான மார்க்கத்தை கொண்டும் அனுப்பி வைத்திருக்கிறாரே, அந்த ரசூலு தானே, அந்த ரசூலை அனுப்பியவன் தானே அல்லாஹ் என்று தன்னை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்திலேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் சொல்லியிருக்கிறான். அவன் நான் தான் அனுப்பினேன் அவன் சொல்ல இல்லையே, உங்களுக்கு மத்தியிலே ஒரு ரசூல் வந்திருக்கிறாரு, அந்த ரசூலை அனுப்பினவன் தான் யாரு? அல்லாஹ் என்றவர். ரசூலை அறிஞ்ச பிறகுதான் அல்லாஹ்வை அறிகிறோம். அப்ப அல்லாஹ்வும் கூட தன்னுடைய ஹபீபின் மூலமாகத்தான் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறான். தௌஹீது தௌஹீது என்று சொல்லக்கூடிய ஏகத்துவத்தை சொல்வதும் கூட அல்லாஹ் நேரடியாக சொல்ல இல்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் மூலமாகத்தான் நீங்க சொல்லுங்க, என்னுடைய தௌஹீதை நீங்க சொல்லுங்க. அது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற சின்ன சூரா. இதுல என்ன சொல்கிறான்? அல்லாஹ் அஹது, ஒருவன், அவன் எல்லா பொருளை விட்டும் தேவையற்றவன், சமதாக இருந்து கொண்டிருக்கிறான். அவன் யாருக்கு பிள்ளையாவும் வரல, யாருக்கு வாப்பாவும் இல்லை, அவனுக்கு நிகரான எந்த ஒரு பொருளும் இல்லை என்பதை மொட்டையா சொல்லிற இல்லை. இங்க என்ன சொல்றான்? குல், நீங்க சொல்லுங்க. அப்ப உங்க வாயிலிருந்து எது வருகிறதோ அதுதான். அப்ப என்னை பற்றி நான் ஒருவன் என்றும் என்னுடைய தௌஹீதை பற்றி ஏகத்துவ கொள்கையை சொல்லுவது யார் சொல்ல வேண்டும்? நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய அமுத வாயிலிருந்து வர வேண்டும். குல், நீங்க சொல்லுங்கள் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பித்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தௌஹீதையும் கூட ஏகத்துவத்தை சொல்வதும் கூட நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமுத வாயின் மூலமாகத்தான் சொல்வதை பிரியப்படுகிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தௌஹீத் எப்படி இருக்க வேண்டும்? நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தௌஹீதை சொன்னார்கள் அதுதான். இப்ப தௌஹீத் இயக்கம் அந்த இயக்கம் என்றெல்லாம் பேருக்கு வருகிறார்களே, இந்த தௌஹீதை நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல இல்லை. அவ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தௌஹீதை எந்த ஏகத்துவ கொள்கையை சொன்னார்களோ அதுதான் சத்தியமானதாக உண்மையானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு எதை காட்டிச் சென்றார்களோ, எந்த வழிமுறையை நமக்கு காட்டிச் சென்றார்களோ அந்த வழிமுறைதான் உண்மையான தீனுல் ஹக்கு, சத்தியமான மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த தௌஹீதை சொல்வதும் கூட அல்லாஹ்வே சொல்வது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகத்தான். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறது யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார். அங்க குல் என்று சொல்லல, நீங்க சொல்லுங்க என்று சொல்லவில்லை, பப்ளிக்கா நேரடியாக சொல்கிறார் முஹம்மது ரசூல் அல்லாஹ் திருத்தூதர், லக்கத் ஜாக்கும் ரசூலன், உங்களுக்கு இதோ ரசூல் வந்து விட்டார்கள் என்றெல்லாம் நேர்முகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்ப நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு இயல்புகளையும் அவர்களுடைய கீர்த்திகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வை பற்றி நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அடிப்படையிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்ததிருக்கிறதே அது சாலச் சிறந்த ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபஜ்ரு நேரத்திலே தான், ஃபஜ்ருக்கு சற்று முன்பாகத்தான் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே 12வது தினத்திலே திங்கள் தினத்திலே நாளிலேதான் இந்த உலகத்திற்கு ஜனனமானார்கள். அந்த நேரமும் அந்த நாளும் நமக்கு உன்னதமான ஒரு நாள். அந்த திங்கள் கிழமை இருக்கிறதே, நாட்களில் நடுவாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உகப்பான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் திங்கட்கிழமைதான். அதே போல இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்ததும் அந்த திங்கட்கிழமைதான். அவர்கள் ஹிஜ்ரத்து கிளம்பி போனதும் திங்கட்கிழமைதான். மதீனாவை நுழைந்ததும் அந்த திங்கட்கிழமைதான். நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தினத்திற்கு திங்கள் என்று சொல்கிறோம். அரபியிலே சொல்லக்கூடிய நேரத்தில் யௌமுல் இஸ்னைன், இரண்டாவது நாள். முதல் நாள் எது? யௌமுல் அஹத், ஞாயிற்றுக்கிழமை. இரண்டாவது நாள் யௌமுல் இஸ்னைன், இரண்டாவது நாள். அப்ப அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுக்கு உரித்தான ஒரு நாள், அதற்கு அடுத்தான்மையாக இருக்கக்கூடிய நாள் எது? அந்த திங்கட்கிழமை. பார்சியிலே உருதுவிலே என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் பீர் என்று சொல்லுவார்கள். பீர் என்று சொன்னால் ஷேகு தலைமையானது என்ற ஒரு புற இருக்குகிறது. அப்ப அந்த அடிப்படையிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் திங்கட்கிழமை இருக்கிறது, அது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாக, ஒரு ஷேகாக, ஒரு பீராக நமக்கு தலையான ஒரு நாளாக இருக்கின்ற காரணத்தினாலேதான் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திங்கட்கிழமையிலே நோன்பு பிடிப்பதையும் கூட நமக்கு சுன்னத்தாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரபி, இந்த மாசத்துக்கும் பேரும் கூட ரபியுல் அவ்வல், வசந்தம் என்ற ஒரு பொருள். ரமலான் என்று சொன்னால் சுற்றி எரிக்கக்கூடிய மாதம். பாவங்களை எல்லாம் சுற்றி எரிக்கிறது சரி, ஆனால் நமக்கு வசந்தமாக இருக்கக்கூடியது நம்முடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் நம்முடைய உயருக்கும் அகத்திற்கும் வசந்தமாக இருக்கக்கூடிய நாள்தான் இந்த ரபி என்று சொல்லக்கூடிய ஒரு வசந்தமான ஒரு மாதத்திலேதான் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஜனனமானார்கள். அது நமக்கு ஒரு உன்னதமான உயர்வான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப உண்மையான விசுவாசியாக இருக்கக்கூடியவன், உண்மையான அளப்பரிய நேசத்தை உள்ளவன் இருக்கிறான, முனாஃபிக்கு அல்ல, உண்மையான நேசம் உள்ளவன் அந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடுவது, அவர்களுடைய அந்த மௌலிதை ஓதுவது, அந்த தினத்திலே விழாக்களை கொண்டாடுவது, அவர்களுடைய திருப்பெயர்கள் வரக்கூடிய நேரத்தில் அன்பாக நேசத்தோடு சலவாத்து சொல்வது, அதே போல அவர்களுடைய பிறப்பு செய்திகள் வந்தபோது எழுந்து நின்று மனதை பூசுவது, மனத்தை பூசுவது, அவர்களுக்கு மரியாதை செய்வது எல்லாமே மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட விஷயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த இடத்திலே நின்று அவர்களுக்கு மரியாதை செய்வதற்கிறதே, இது மலக்குகள் செய்த ஒரு முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே ஜனனமாகக்கூடிய அந்த நேரத்திலே மலக்குகள் எல்லாம் நின்று சலாம் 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 என்று நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லி வரவேற்றார்கள். அந்த அடிப்படையிலே நாமும் அந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு செய்திகள் வரக்கூடிய நேரத்தில் வஉலிதன் நபியு ஸல்லல்லாஹு